நாட்டை விட்டு வெளியேறிய கோட்டாபய. அதிகரிக்கப்பட்ட மின் கட்டணங்கள் முழுமையான விவரங்கள் வெளியீடு. நேருக்கு நேர் மோதுண்ட பேருந்துகள், நால்வர் காயம். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலைவரின் அலுவலகத்திற்கு வைக்கப்பட்டது சீல். உணவுப் பொதிகளின் விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். தேர்தலுக்கான நிதியை கட்டம் கட்டமாக வழங்கி தேர்தலை நடத்த முடியும் மஹிந்த தேசப்பிரிய. தலைக்கவசத்தால் தாக்கி குடும்பஸ்தர் கொலை, கைதான மூன்று சிறுவர்களும் தடுப்பில். முன்னாள் அதிபர் கோட்டாபய ராஜபக்ஷ நேற்று நள்ளிரவு நாட்டை விட்டு வெளியேறியதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் முன்னாள் அதிபர் மியன்மாருக்கு பத்து நாள் தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்டு சென்றுள்ளதாக அதிபர் அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மியன்மாரில் உள்ள பல சமூக ஆர்வலர் அமைப்புகளின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அதிபரின் மனைவி அயோமா ராஜபக்ஷ, பிரத்யோக செயலாளர் சுகீஸ்வர பண்டார ஆகியோரும் இந்த விஜயத்தில் இணைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மியன்மாருக்கான இலங்கை தூதுவராக சட்டத்தரணி ஜே எம் ஜனகபிரியந்த பண்டார செயற்படுகின்றார். இவர் முன்னாள் அதிபரின் பிரத்யோக செயலாளர் சுகீஸ்வர பண்டாரவின் சகோதரராவார். இலங்கை மின்சார சபை முன்வைத்த புதிய மின் கட்டண உயர்வு யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. ஆணைக்குழுவின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் இதற்கு இணங்கியதன் அடிப்படையில் குறித்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி முப்பத்து ஒன்று முதல் அறுபது அலகுகள் வரை தற்போது அலகொன்றுக்கு அறவிடப்படும் ரூபா முப்பத்தி ஏழு ஆகவும், அறுபத்து ஒன்று முதல் தொன்னூறு அலகுகள் பிரிவின் கீழ் உள்ள கட்டணம் ரூபா நாற்பத்தி இரண்டு ஆகவும் உயர்த்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதல் முப்பது அலகுகளுக்கான நிலையான கட்டணமாக நானூறு ரூபாயும், முப்பத்தி ஒன்று முதல் அறுபது அலகுகள் வரை நிலையான கட்டணமாக ஐநூற்றி ஐம்பது ரூபாயும், அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொன்னூறு அலகுகள் வரை நிலையான கட்டணம் அறுநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் அதிகரிக்கப்படுகிறது. அதேவேளை தொன்னூற்றி ஒன்று முதல் நூற்று இருபது அலகுகள் வரையிலும் நூற்றி இருபத்தொன்று முதல் நூற்றி எண்பது அலகுகள் வரையிலும் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக அதிகரித்துள்ளது. இலங்கையில் மின்சார கட்டண திருத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டவுடன் வாடிக்கையாளர்களுக்கு தடையில்லாத மின்சாரம் வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கினிகத்தேன பெரகமுல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளனர். இரண்டு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளும் தனியார் பேருந்தொன்றும் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் நேருக்கு நேர் மோதுண்டதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது.
காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக கினிகத்தேன பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கண்டியில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து பயணிகள் இறங்குவதற்காக பெரகமுல பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அவ்வேளையில் கொழும்பிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த மற்றுமொரு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்டுள்ளது. இதன்போது எதிர்த்திசையில் ஹட்டனில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தில் மோதுண்டுள்ளது. விபத்து தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கினிகத்தேன காவல்துறையினர் தெரிவித்தனர். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலைவரின் அலுவலகம் காவல்துறையினரால் சீல் வைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுக்கமைய ஆணைக்குழு தலைவர் ஜனக ரத்னநாயக்காவின் அலுவலகம் இன்று சீல் வைக்கப்பட்டுள்ளது. கொள்ளுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த சிலர் குறித்த அலுவலகத்தில் இருக்கும் முக்கிய ஆவணங்களை அழிக்க திட்டமிடுவதாக கொள்ளுப்பிட்டி காவல்துறைக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் கொள்ளுப்பிட்டி காவல்துறையினரால் கோட்டை நீதவான் நீதிமன்றில் உண்மைகளை வெளிப்படுத்தி பெற்றுக்கொண்ட நீதிமன்ற உத்தரவுக்கமைய குறித்த அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஜனக ரத்னநாயக்க தற்போது வெளிநாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதுடன் அவர் நாடு திரும்பியதும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அலுவலகம் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உணவுப் பொதிகள், கொத்ரொட்டி மற்றும் ஃப்ரைட் ரைஸ் ஆகிய உணவுகளின் விலைகள் அதிகரிக்கப்பட உள்ளன. இந்த விடயத்தை அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். மின் கட்டண அதிகரிப்பு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை அதிகரிப்பானது இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உணவுப் பொதிகள், கொத்துரொட்டி மற்றும் ஃப்ரைட் ரைஸ் ஆகியவற்றின் விலைகள் பத்து சதவீதத்தால் அதிகரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விலை அதிகரிப்பானது உணவுப் பொதிகளை கொள்வனவு செய்து தமது உணவுத் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் தொழிலாளர்களுக்கு பேரிடியாய் அமையும் என பலரும் விசனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கான நிதியை கட்டம் கட்டமாக வழங்கி தேர்தலை நடத்த முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவரும் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் தலைவருமான மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இளைஞர் யுவதிகளுடனான கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அரசு அச்சகத்தின் செலவு நானூறு அல்லது அஞ்சூறு மில்லியன் ரூபாய்களாகும். அதற்கான முற்பணம் மாத்திரமே தேர்தலுக்கு முன்னர் செலுத்தப்படும். அவ்வாறே கடந்த காலங்களில் இடம்பெற்றது.
நூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் முற்பணம் செலுத்தப்பட்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். பத்து பில்லியன் அல்லது எட்டு பில்லியனே தேர்தலுக்கு முழுமையாக செலவாகும். அவை ஒரே தடவையில் கோரப்படாது. தேர்தலுக்கு முன்னதாக இரண்டரை அல்லது மூன்று பில்லியனே தேவைப்படும். அந்த தொகையை படிப்படியாக செலுத்த முடியும். அப்படியெனில் மூன்று பில்லியன் கிடைத்தால் நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும். அவ்வாறு இல்லாது சட்டத்திட்டத்திற்கு அமைய குறுகிய காலத்திற்கு தேர்தலை பிற்போட தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நேரிடும். தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தேவையான நிதியை ஜனாதிபதி மற்றும் நிதி அமைச்சர் ஆகியோர் ஊடாக முற்பணத்தை மேலதிகமாக பெற முடியும். காசு கிடைக்கும் என நம்பிக்கை இருக்கிறது. தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களில் இடம்பெறுவதால் மின்கட்டண செலவு குறைவு. அரச உத்தியோகத்தர்களை தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தும் போது அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் போன்றவற்றை எடுத்து வருமாறும் கோரி செலவை மட்டுப்படுத்த முடியும். ஆகவே எல்லோருடைய ஆதரவுடனும் இந்த தேர்தலை நடத்த முடியும் என தெரிவித்துள்ளார். மோட்டார் சைக்கிள் தலைக்கவசத்தினால் தாக்கி ஒரு பிள்ளையின் தந்தையை கொலை செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பதினாறு வயதான மாணவர்கள் மூவர் கைதாகி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை சிறுவர் தடுப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த பதினாலாம் திகதி இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவர்கள் இருவர் அன்றைய தினம் கைது செய்யப்பட்ட நிலையில் மற்றைய மாணவர் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட மூன்று மாணவர்களும் இவ்வருடம் காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கடந்த பதினான்காம் திகதி வீட்டின் அருகே உள்ள கடைக்கு மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த குறித்த நபர் அதிவேகமாக இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் பாதுகாப்பு தலைக்கவசம் அணியாமல் சென்ற மாணவர்களை எச்சரித்ததில் இந்த தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் சந்தேக நபர்கள் தலைக்கவசத்தினால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடத்தியது தெரியவந்துள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அதேவேளை குறித்த மூன்று மாணவர்களும் அங்கிருந்து தப்பிச் சென்றதுடன் சந்தேக நபர்கள் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டு மதுகம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் மாகொல பிரதேசத்தில் உள்ள சிறுவர் தடுப்பு முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.